ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிறைய பேர் ஏன் நான் வீடியோக்குள்ளே வரல வரலன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. என்ன காரணம்னா அது இவங்க தான். நான் சொல்லியிருந்தேன் புது புதுசாக வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்கனால என்னால் வர முடியலன்னு. இவ பேர் கௌரிமா. கௌரிமா வந்து நேற்று கண்ணு போட்டுட்டா வெள்ளிக்கிழமை. இந்த பாப்பா பேர் மீனாட்சின்னு பேர் வச்சுருக்கோம். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கான்னு. இவளுக்கு சுடு தண்ணியெல்லாம் காய வச்சு கழுவி வச்சுட்டு குளிக்க வச்சுட்டு இப்போது சீம்பால் கறக்க போகிறோம். கறந்துட்டு சாமி கும்பிடணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. யார் யாருன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. மலர்மா, அப்பு, சக்தி, ரேவதிமா, இவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இவங்க தான்ப்பா நம்ம வீட்டுக்கு வந்த புது உறவு.
நான் புது உறவாக காட்டுறேன்னு சொன்னது இவங்கள தான்.
எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்களையும் காமிக்கிறேன் இருங்க.
இவளோட குட்டி இவ
கௌரிமா பாரு, இப்போ பாப்பாங்க கௌரிமா பாப்பா இவ தான்.
இவ ஒரு.
இது வந்து லக்ஷ்மிமா. லக்ஷ்மியம்மா பாப்பா கூட இதோ இருக்கா பாருங்க. இவ தான் பெரிய பாப்பா. லக்ஷ்மிம்மா பாப்பா வந்து சீதா, அவள் பேர் சீதா. அவள் பேர் வந்து மீனாட்சி. பெரிய இவ அம்மா அவ கௌரிமா. எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். இவங்களால தான் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்ததுனால என்னால் வீடியோக்குள்ளேயும் வர முடியல, ரொம்ப பிஸி ஆகிட்டோம். இவ தான் லக்ஷ்மிமா. இவளை வாங்க போய் தான் கௌரிமாவையும் வாங்கிட்டு வந்துட்டோம் ஒரே வீட்டில் இருந்து.